உருவாய் அருவாய் உளதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. Sri kuberan TV நேயர்களுக்கு இனிய வணக்கங்கள். 27/10/2025 2/11/2025 வரையான இந்த காலகட்டங்களிலே வார பலன் எப்படி இருக்கப் போகிறது என்று நாம் தொடர்ந்து காண இருக்கிறோம். வாருங்கள். வணக்கம் மீனராசி அன்பர்களே. உங்கள் ராசிக்குள்ளார சனி பகவான் வக்கரத்தில் அமர தன் பார்வையை நேராக சுக்கிரன் மேலே போட்டுறார். சுக்கிரன் மேலே போடுறதுங்கிறது கலத்திரம் அப்படிங்கிற விஷயத்தை பார்க்கும்போது கலத்திரத்தின் மேலே மருத்துவ செலவுகள் வருவதற்கான அறிகுறிகள் நிறைய இருக்குது. அதில் இந்த வாரத்தில் 10ஆம் இடம், 11வது இடம், 12ஆம் இடம் அப்படிங்கிற தனுசு, மகர, கும்பம் அப்படிங்கிற இடத்துக்கு சந்திர பகவான் உள்ளே வரதுனால தொழிலிலே நல்ல முன்னேற்றங்களை கொடுக்கக்கூடிய சூழ்நிலையும் லாபங்கள் அதிகப்படியாகக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகக்கூடிய வாரம் இது அப்படின்னே சொல்லலாம். குரு அமர்ந்திருப்பது பஞ்சமஸ்தானமான 5ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். அதனாலே எதிர்பாராத வகையிலே லாபங்கள் உண்டாகும். முக்கியமாக குழந்தைகள் வழியிலே நல்ல ஒரு முன்னேற்றம், சுகஸ்தானத்தில் இருப்பதனாலும் யூக லாபங்கள் லாபத்தை கொடுப்பது, தர்ம காரியங்களிலே உங்களுக்கு புகழ் அந்தஸ்தை கொடுப்பது போன்றவை நடக்கும். கேது 6ஆம் இடத்தில் சிம்மராசியிலே அமர்வது லக்ஷ்மி கடாட்சத்தை கொடுப்பதாக அமைகிறது. 8ஆம் இடம் அப்படிங்கிற இடத்துல சூரியன் அமர்ந்ததுனாலே உடல் அசதியும் கொடுப்பார். அப்படிங்கிறதுனால ரொம்ப அலைச்சல் வேண்டாங்க, கொஞ்சம் பார்த்து செய்யுங்க. கண் விழித்து வேலை செய்வது அப்படின்லாம் ரொம்ப செஞ்சிங்கன்னா அது உங்களுக்கு உடல் ஆரோக்கியத்தை குலைக்கும் அப்படிங்கிறது தெரிகிறது. 9ஆம் இடம் செவ்வாயும் புதனும் சேர்ந்து அமர்ந்து கொள்ள இருக்கக்கூடிய விருச்சிக ராசி தன் பார்வையை செவ்வாயானவர் கும்பராசி வரைக்கும் வைக்கிறார், 12ஆம் இடத்து வரைக்கும். அதனாலே 9ஆம் இடத்திலிருந்து நீங்கள் வரக்கூடிய காரிய தாமதங்கள் விரயங்களாக மாறுவதற்கு வாய்ப்பு உண்டு. முக்கியமாக இந்த வாரத்தில் நீங்கள் என்ன பண்ணணும்னா வாழ்க்கை துணைவரின் எண்ணத்தை புரிந்து கொண்டு நீங்கள் செய்ய வேண்டும்.
இன்சூரன்ஸ் போன்ற விஷயங்கள்லாம் கரெக்டாக ரினியூ ஆகிருக்கான்னு செக் பண்ணிக்கணும். மருத்துவ செலவுகள் எல்லாம் பார்க்கறதுக்கு. வியாபாரத்திலே அபிவிருத்திக்கான வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்கும்போது அதை ஆப்டாக கேபிட்டலைஸ் பண்ணிக்கணும். தன்னம்பிக்கையை மேம்படுத்தி கொள்ள வேண்டும். இரண்டாம் இடம் என்கிற மேஷராசியை சூரியன் பார்க்கிறார் அப்படிங்கிறதுலே உங்களுடைய தன்னம்பிக்கை வளர வேண்டும். அஷ்டமத்திலேருந்து பார்க்கக்கூடிய பார்வை. அதுபோல் செவ்வாயும் புதனும் அமர்ந்து மூன்றாம் இடம் மற்றும் நான்காம் இடத்தையும் பார்க்க போகிறார். தைரியஸ்தானத்தை செவ்வாயே பார்க்கிறார். அதனால் அவசியம் நீங்களே செல்ஃப் மோட்டிவேட் ஆகணும். உடன் பிறந்தவர்கள் அவசியம் ஒத்துழைப்பார்கள். மூன்றாம் இடம்ங்கிறது உடன் பிறந்தவர்களை சொல்லும். அதுபோல் மகர ராசிக்குள்ளர குரு பார்க்கும் போவது 11வது இடம். மூத்த சகோதரரும் ஹெல்ப் பண்ணுவார், இளைய சகோதரரும் ஹெல்ப் பண்ணுவார். அப்படிங்கிறதுனால உடன் பிறந்தவருடைய ஒத்துழைப்புடன் உங்கள் வாழ்க்கையிலே நல்ல முன்னேற்றம் காணக்கூடிய நல்ல வாரம் ஆக போகிறது. இந்த வாரம் 5 2 என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும், முருகனின் அருளாலே நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் வெற்றிகளும் இருப்பதனாலும் முடிந்தவரை இந்த வாரம் முழுவதுமே வேல் மாறல் சொல்லி வருவதும் உங்கள் வாழ்க்கையிலே வெற்றியை நிச்சயமாக உங்கள் பக்கம் கொண்டு வந்து சேர்க்கும். வாழ்க வளத்துடன்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.